இனியாவோட வாழ்க்கை நாசமாக போனதுக்கும் பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டு பாக்கியா கையை விட்டு போனதுக்கும் எல்லாத்துக்கும் முழு காரணம் பாட்டி தான். பாட்டியை இனியா சும்மாவே விடக்கூடாது, வெளுத்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கு தட்டி விட்டுருங்க. கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. சீரியஸ்லி நம்ம இனியா இப்போ ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. சுதாகரோட வீட்டில் எல்லாருமே ரொம்பவே வந்து தப்பானவங்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியாவுமே புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த இடத்துல இனியாவுக்கு இருக்கிறதுக்கே சுத்தமாக பிடிக்கவே இல்லை, வேறு வழியும் இல்லை. ஆனால் நம்ம இனியா வந்து அவங்களுக்காக பயந்துக்கிட்டு அந்த வீட்டை விட்டு வந்துடக்கூடாது. அந்த வீட்டில் இருந்துக்கிட்டு இது சுதாகரை பார்த்தீங்கன்னா ஒரு வழி பண்ணணுங்க. அப்போ தான் சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறம் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். நடந்த எல்லா விஷயத்தையுமே நம்ம இனியா பாக்கியா கிட்ட சொன்னதுக்கப்புறம் பாக்கியாவுமே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே நம்ம இனியா கிட்டையும் இதை பற்றி நீ வீட்டில் யாருக்கிட்டையும் பேசிக்க வேணாம், இதனால உன்னோட லைஃப் வந்து பாதிப்படையும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியாவுக்கு அட்வைஸ் பண்ணி அனுப்பிச்சி விட்றாங்க. அப்புறம் கோபிக்குமே இந்த விஷயம் வந்து தெரிய வருது. அவர் செம்ம கோவப்படுறாரு. ரொம்பவே நம்ம கோபி ஃபீல் பண்ணுறாரு. பாக்கியா வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக சொன்னா எல்லாத்தையும் காரணம் சுதாகர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் வந்து சம்மந்தி இப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கண்மூடித்தனமாக வந்து நம்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கோவத்தோட இருக்கிறாங்க. உடனே இனியா இருந்துக்கிட்டு அப்பா இந்த விஷயம் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லை இனியாம்மா எனக்கு தெரியாது, ஆனாலும் பாக்கியா சொன்னதை வச்சுக்கிட்டு நான் ஒரு 2-3 டைம் போயிட்டு சம்மந்தியை பார்த்து கேட்டேன், அப்போ கூட அவர் வேற ஏதோ ஒரு கதையை சொல்லி என்ன முட்டாளாக்கிட்டாரு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இனியாம்மா இதுக்கப்புறம் இந்த விஷயத்த நீ வந்து விற்று நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா கிட்ட வந்து சொல்லி அனுப்பிச்சி விட்றாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம கோபியுமே வந்து சுதாகரை பார்த்து பேசலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. எப்போதும் போல் சுதாகர் வந்து கோபிக்கிட்ட ரொம்பவே நல்ல விதமாக நடந்துக்கிறாங்க. செம்மையாக வந்து ஆக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த தடவை சுதாகர் என்ன சொன்னாலும் கோபி வந்து நம்ப போகிறதில்ல. இப்போது என்ன விஷயம் சம்மந்தி, எதுக்காக சடனாக வந்திருக்கிறீங்க, என்ன இனியாவை பார்க்கலான்னு வந்தீங்களா, இனியா வீட்டில் இல்லையே வெளியே தானே வந்திருக்கிறா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எல்லாமே எனக்கு தெரியும், நான் உங்களை பார்த்து பேசுறதுக்காக தான் வந்தேன், இனியா என்கிட்ட சில விஷயங்களை சொன்னால் அதை பற்றி தான் கேட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே சுதாகருக்கு வந்து கொஞ்சம் ஷாக்காக இருக்குது. ஒரு வேளை அதை பற்றி தான் இனியா சொல்லியிருப்பாளோ அந்த ரெஸ்டாரண்ட்டை பற்றி அப்படின்னு வந்து அவர் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறாரு. நீங்கள் இப்படி இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல சம்மந்தி, இவ்வளோ கேவலமான ஒரு ஆளாக இருப்பீங்க, உங்ககிட்ட இல்லாத பணமா, எதுக்காக வந்து பாக்கியை கஷ்டப்படுத்திட்டு நடத்தின ரெஸ்டாரண்ட்டு ரெண்டையுமே வந்து பக்காவாக பிளான் போட்டு அவகிட்ட வந்து ஏமாற்றி வாங்கிட்டீங்க, இதெல்லாம் நல்லாவா இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கோபி வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. இதனால் சுதாகர் வந்து ஒரு மாதிரி கடுப்பாகிறாரு. என்ன சம்மந்தி என்ன பேசிகிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் யாருக்கிட்ட பேசுகிறீங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சு பேசுகிறீங்களா இல்லை தெரியாமல் வந்து தூக்கத்தில் பேசிகிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு வந்து ஒரு மாதிரி நக்கல் பண்ணுற மாதிரி வந்து கேட்குறாங்க. இத்தனை நாள் நான் தூங்கிட்டு தான் இருந்தேன் போல், நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு நான் வந்து முட்டாளாக இருந்திருக்கிறேன், இப்போ தான் வந்து அந்த தூக்கத்துலேருந்து நான் எழுந்திருக்கிறேன், எவ்வளோ அழகாக வந்து நீங்கள் கதை சொல்லி என்னை ஏமாத்திருக்கிறீங்க, பாக்கியா எத்தனையோ டைம் சொன்னால் உங்களை நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் யாருமே வந்து அவ சொன்னதை நம்பலை, நீங்கள் நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து நாங்கள் அப்படியே சர்டிஃபிகேட் கொடுத்துட்ருந்தோம். ஆனால் இப்போ தானே உங்கள் கேவலமான புத்தி என்னன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு கோபி வந்து சொல்கிறாங்க. நீங்கள் ரொம்பவே ஓவராக பேசிட்டு போகிறீங்க சமந்தி அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் இருந்துக்கிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. என்ன ஓவராக பேசிகிட்டு இருக்கிறேன், நீங்கள் பண்ணது எல்லாமே வந்து சரியா சொல்லுங்கள். இப்படி வந்து மற்றவங்கள ஏமாற்றி பணக்காரனாக ஆகிறதுக்கு நீங்கள் வந்து பிச்சை எடுத்து பணக்காரனாக ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோபி வந்து செம்ம பயங்கர கோவத்தோடு வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ரொம்பவே வந்து சுதாகருக்கு வந்து இதை கேட்டு பயங்கர கோவம் வருது. இதுக்கு மேலே நீங்கள் ஒரு வார்த்தை பேசுனீங்கன்னா அவ்வளோதான், உங்கள் பொண்ணு இந்த வீட்டில் வாழ மாட்டா, வாழா வெட்டி அவங்க கூட தான் வருவா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓ அப்படியா, என் இனியாவுக்கு மட்டும் நீங்கள் எதனால பிரச்சனை கொடுக்கணும்னு சொல்லிட்டு நினச்சிங்க, என்னை வந்து நீங்கள் பொல்லாதவனாக பார்ப்பீங்க, பாக்கியா கூட சரி பாவம் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிச்சு விட்டுருவா, ஆனால் வந்து நான் அப்படி இருக்க மாட்டேன், நீங்கள் என் பொண்ணு விஷயத்தில் எதுனாலும் பிரச்சனை பண்ணீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான், என்ன பண்ணுவேன் எனக்கே தெரியாது, ஏன் கொலை பண்ணுறது கூட தயங்க மாட்டேன், அந்தளவு நான் இனியா மேலே பாசம் வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோபி இருந்துக்கிட்டு சொல்லிட்டு இருக்கிறாரு. இவ்வளோ நாள் வந்து பம்மி பம்மி பேசின கோபி இவ்வளோ ஒரு இதாக பேசுகிறாரே அப்படின்னு சொல்லிட்டு சுதாகருக்கே செம்ம ஷாக்காக இருக்குது. அப்புறம் போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்லிட்டு கிளம்புறேன். ஏதோ இனியா கிட்ட சொன்னீங்களாமே, பாக்கியா இப்போ நடத்துகிற ஹோட்டலை கூட மூடணும், இல்லைனா வந்து என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்னு சொன்னீங்களாமே, மிரட்டினீங்களாமே. ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் பாக்கியாவை ஏமாற்றி வாங்கின ரெஸ்டாரண்ட்டை பாக்கியா கிட்டே கொடுக்கலைன்னா அதை எந்த விதத்தில் என்ன பண்ணி வாங்கணும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், உங்களுக்கு ரொம்பவே அசிங்கமாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தோட சுதாகரை வந்து எச்சரிச்சுட்டு அங்கேருந்து கோபி வந்து கிளம்புறாரு. கோபி பேசினதெல்லாம் யோசிச்சு இங்கே ரொம்பவே டென்ஷனோட சுதாகர் அவமானத்தோட வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. அந்த டைமில் நிதிஷ் இருந்துக்கிட்டு வராங்க. நிதிஷ் வராரு. இங்கே சுதாகர் முகத்தை பார்த்ததுமே வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிறாரு. அப்பா சரியான டென்ஷனில் இருக்கிறாரு. யார் அப்பாவோட கோபத்துக்கு காரணமாக இருந்திருப்பா, ஒருவேளை இந்த இனியாவை இருந்திருப்பாளோ, இதனால வந்து அப்பா கிட்ட தேவையில்லாமல் பேசியிருப்பா, அதனால தான் அப்பா இவ்வளோ ஒரு கோவத்தில் உட்காந்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸ்ட்ரெயிட்டாக சுதாகர் கிட்டமே போயிட்டு பேசுகிறாங்க. என்னாச்சுப்பா, ஏன் இவ்வளோ ஒரு கோவத்தோடு உட்காந்துருக்குறீங்க, எதுவும் பிரச்சனையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்போ தான் நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே வந்து நிதிஷ்கிட்ட வந்து சொல்கிறாங்க. என்னை ரொம்பவே அசிங்கப்படுத்திட்டு போயிட்டாரு இனியாவோட அப்பா, எனக்கு ரொம்பவே அசிங்கமாக இருக்குப்பா, என்னையே மிரட்டிட்டு போகிறாருன்னா பார்த்துக்கோ எவ்வளோ திமிரு இருக்கணும், இந்த மாதிரிலாம் என்கிட்ட வந்து யாருமே பேசுனதில்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட நிதிஷ் இருந்துக்கிட்டு, இருங்கப்பா நான் போயிட்டு என்னன்னு கேட்டு வந்துடுறேன், எங்கே அந்த இனியா, அவளை 2 போடு போட்டால் தெரியும், அவங்க குடும்பம் வந்து நம்மக்கிட்ட அடங்கி போவாங்க, பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்குறோமே அந்த வீட்டில் எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா, என் அப்பா எவ்வளோ பெரிய ஆள், என் அப்பா கிட்டே எப்படிலாம் வந்து கேவலப்படுத்தி பேசிட்டு போயிருக்கிறாங்களா, இதுக்கெல்லாம் நான் என்ன பண்ணுறேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட ரூமுக்கு நிதிஷ் இருந்துக்கிட்டு போகிறாரு. இங்கே போனதுமே இனியாவை பிடிச்சி திட்டுறாங்க. என்ன உன் அப்பா மனசில் என்ன ஹீரோ நினப்பா, என்ன அப்பா கிட்ட வந்து என்னென்னமோ வந்து பேசிட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே இனியாவுக்கு எதுவுமே தெரியாது. என்ன சொல்கிறீங்க, அப்பா வந்திருந்தாங்களா? ஏய் எதுவுமே தெரியாத மாதிரி நடிக்கிற, உண்மையாகவே எனக்கு தெரியாது. உன் அப்பா கிட்ட சொல்லி வச்சுக்கோ, இதுக்கப்புறம் அப்பா கிட்ட இப்படிலாம் வந்து பேசுனாங்கன்னா அவ்வளோதான், என்னோட முடிவு வேறு மாதிரி இருக்கும். நீ இந்த வீட்டில் இதுக்கப்புறம் வந்து ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது, இதே மாதிரி இன்னொரு டைம் நடந்தா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன் நிதிஷ், நீங்கள் பேசுகிற பேச்செல்லாம் வந்து வேறு மாதிரி இருக்குது, எதுவுமே வந்து எனக்கு சரியாக படலை. வர வர நீங்கள் ரொம்பவே ஒரு மாதிரி தான் நடந்துக்கிறீங்க. முன்னே இருந்த நிதிஷ்க்கும் இப்போ பார்க்குற நிதிஷ்க்கும் டோட்டலி வந்து சேஞ்சுடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியா வந்து பேசுகிறாங்க. ஆமாம், என்னோட அப்பாவை நீ மதித்து அவர் சொல்கிற பேச்சை கேட்டால் என்னை நீ நல்லவனாக பார்க்கலாம். அதை மீறி என் அப்பாவை எதிர்த்து பேசி அவரை உங்கள் குடும்பத்திலேருந்து யார் அசிங்கப்படுத்தினாலும் என்னோட வேறு முகத்தை தான் நீங்கள்லாம் பார்க்குற மாதிரி இருக்கும். இன்னும் நீங்கள் அதை பார்க்கல, அது ரொம்பவே மோசமாக இருக்கும். சரியா? நான் எல்லாத்தையுமே விட்டுட்டு இப்போ வந்து ரொம்பவே நல்லவனாக மாறி இருக்கிறேன். என்னை மறுபடியுமே வந்து வேறு மாதிரி மாற்றிடாதீங்க. என் அப்பா விஷயத்தில் நான் வந்து ரொம்பவே இதாக இருப்பேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் நிதிஷ், என்னோட அம்மா விஷயத்துலேயும் நானும் அப்படி தான். என் அம்மாவை இவ்வளோ தூரம் உங்கள் அப்பா இப்படிலாம் கஷ்டப்படுத்துனதுக்கு நான் அமைதியாக இருக்கேன்னு சொல்லிட்டு மட்டும் நினைக்காதீங்க. நான் இதை அப்படியே சும்மாலாம் விட்டுற மாட்டேன், இதுக்கெலாம் வந்து சரியான பதிலடி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏய் நீ கிளம்பு ஃபஸ்ட்டு, எதுக்கு என் வீட்டிலே இருந்துக்கிட்டு என்கிட்ட வந்து நீ வந்து பெரிய பிஸ்தா மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற, முதல்ல உன் வீட்டுக்கு கிளம்பி போடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நீ என்ன சொல்கிறது, இதுக்கு மேலே உன் வீட்டில் வந்து நான் இருக்கணும் அப்படின்னு அவசியமே இல்லை. இதெல்லாம் வீடா, ஒரு நரகம். அதுவும் உன்ன மாதிரி கேவலமான ஒரு ஆளு கூட நான் வாழணும்னு சொல்லிட்டு எனக்கு அவசியமே இல்லை. நான் மட்டும் இல்லை, உன் கூட எவளுமே வாழ மாட்டேன். சரியான அப்பனுக்கு ஜால்ரா தட்டிட்டு இருக்க பார்த்தியா? சரி, ஒரு நல்ல அப்பானா நீ வந்து அவங்க பேச்சை கேட்குறதுல தப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். உன் அப்பாவே சரியான கேடுகட்ட ஜென்மம், பல பேரை ஏமாற்றி இவ்வளோ பெரிய பணக்காரனானா பெரிய இதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம இனியாவுமே வந்து சொல்கிறாங்க. உடனே நிதிஷ் இருந்துக்கிட்டு இனியாவை அடிக்கிறதுக்காக வந்து கை ஓங்கிடுறாங்க. என் மேலே கை வச்சேன்னா அதை பார்த்துட்டு நான் அமைதியாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷ் கையை தட்டி விட்டுட்டு இனியா கோவத்தோட இங்கே வீட்டுக்கு வந்து வராங்க பேக்கை தூக்கிட்டு. இங்கே பாட்டி எல்லாருமே வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போது இனியா வந்து சடனாக வந்து நிற்கிறாங்க. இதை பார்த்துட்டு எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்காக இருக்குது. என்னாச்சு இனியா, பேக்கோட வந்திருக்கிற, என்ன வீட்டு ஞாபகம் ரொம்பவே அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு தங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்திருக்கிறியா அப்படின்னு வந்து ஆளாளுக்கு இனியா கிட்ட கேள்வி மேலே கேள்வியாக கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் பாக்கியாவுக்கு ஒரு மாதிரி மனசே கஷ்டமாக இருக்குது. இனியா ஏதாச்சும் தப்பான முடிவு எடுத்துகிட்டு வந்திருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு.
நெக்ஸ்ட்டு இனியாவுமே பார்த்தீங்கன்னா ஓப்பனாக வந்து சொல்கிறாங்க, நான் ஒன்றும் தங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு வரல, இதுக்கப்புறம் நான் இந்த வீட்டில் தான் இருக்க போகிறேன், அங்கே எனக்கு இருக்கவே பிடிக்கல, அங்கே எல்லாமே தப்பாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு தலையில் அடித்து அழுகுறாங்க. என்னடி இனியா, இதுக்காக தான் இந்த கல்யாணத்தை கஷ்டப்பட்டு நான் நடத்தினேனா? அவங்க எவ்வளோ பெரிய ஆளுங்க, அவங்கக்கிட்ட நீ வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும், அவங்க சொல்கிற பேச்சை கேட்டு நீ அடங்கி தான் இருக்கணும், அவங்க என்ன பண்ணாலும் நீ வந்து அதுக்கு நீ இது பண்ணிகிட்டு இருப்பியா, எதிர்த்து எதிர்த்து பேசிகிட்டு இருப்பியா, எல்லாம் தான் உன் அம்மாக்காரியை தான் சொல்லணும், அவள் தான் உன்னோட மனசை பேசி குழப்பி விட்டுருக்குறா, அவள் உனக்கு சொல்லி கொடுத்து தான் நீ இப்படிலாம் வந்து பண்ணிகிட்ருக்கிற, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி நம்ம பாக்கியாவை குறை சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியா இருந்துக்கிட்டு இனியா கிட்ட வந்து பேசுகிறாங்க. இனியாம்மா, நீ பண்ணது ரொம்பவே தப்புமா, நான் உன் அம்மா உங்ககிட்ட என்ன சொல்லி அனுப்பிச்சி விட்டேன், அங்கே என்ன நடந்தாலும் நீ கண்டுக்காத, அதெல்லாம் வந்து அம்மா பிரச்சனை, அம்மா பார்த்துக்குவேன்னு தானே சொன்னேன், எதுக்காக இப்படி ஒரு முடிவு எடுத்துகிட்டு வந்திருக்கிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இங்கே பாக்கியாவுக்கு எதுவுமே பதில் சொல்லாமல் ஸ்ட்ரைட்டாக வந்து இனியா வந்து எங்கள் பாட்டிக்கிட்ட தான் பேசுகிறாங்க. பாட்டி, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீங்கள் தான், வாழ்க்கை நாசமாக போனதுக்கும் நீங்கள் தான் காரணம், என்னோட அம்மாவோட 2 ரெஸ்டாரண்ட்டு அவங்க கையை விட்டு போயிட்டு அவங்க இப்போ கஷ்டப்படுறதுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் மட்டும்தான் காரணம், முழுக்க முழுக்க நீங்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்பவே கோவத்தோட இனியா வந்து பாட்டியை பிடிச்சி திட்டிகிட்டு இருக்கிறாங்க. என்னடி சொல்கிற இனியா, என்ன உன்னோட அம்மா 2 ரெஸ்டாரண்ட் போனதுக்கு நான் காரணமா, என்ன எதுனாலும் உளறிட்டு இருக்காத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் உளரல, நீங்கள் மட்டும் இந்த கல்யாணத்தை வந்து நடத்தி வைக்கலைன்னா அந்த அங்கிள் வந்து அம்மா கிட்ட இருந்து ரெஸ்டாரண்ட்டை வந்து வாங்கியிருப்பாரா ஏமாத்தி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கூட பாட்டி தான் செஞ்சது தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட வந்து அவங்க தவறை வந்து ஃபீல் பண்ணலை. இங்கேயுமே வந்து இனியாவை தான் வந்து குறை சொல்கிறாங்க, இனியா பாக்கியாவை தான். அவங்க எவ்வளோ பெரிய ஆளுங்க, அவங்க எதுக்கு போயும் போய் உங்கள் அம்மா ரெஸ்டாரண்ட்டை போயிட்டு ஏமாற்றி வாங்கணும், கொஞ்சமாச்சும் நீ படித்த பொண்ணு மாதிரி பேசி இனியா, இந்த மாதிரி லூசுத்தனமாக பேசாத அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே இனியா வந்து கோவப்பட்டு, பாட்டி நீங்களாம் திருந்தவே மாட்டேங்க போல, என்ன பெருமை பீத்திட்டு இருக்கிறீங்க, என்ன பெரிய பணக்கார வீட்டில் வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா நான் சந்தோஷமாக இருப்பேனா, அவங்க எப்படிப்பட்ட ஆளுங்கன்னு உங்களுக்கு தெரியுமா, அவங்க பேசுனதெல்லாம் நான் என் காதால் கேட்டேன், அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டை ஏமாற்றி வாங்கினது அவங்க தான், சரிங்களா, உங்களை இந்த வீட்டில் வச்சு விட்டு வச்சதை தான் தப்பு, ஒழுங்கு மரியாதை இந்த வீட்டை விட்டு நீங்களே போயிடுங்க, இல்லைன்னா கழுத்தை பிடிச்சி நானே வெளியே தள்ளிடுவேன், ஏன்னா அம்மா வந்து இப்படிலாம் பண்ண மாட்டாங்க, அம்மா உங்களை பாவம் பார்த்து உங்கள் மேலே மரியாதை வச்சு பாசம் வச்சு இத்தனை நாளாக உங்களை பார்த்துட்டு இருந்ததே எனக்கு தெரிஞ்ச தப்பு, அம்மாவோட முன்னேற்றத்துக்கு நீங்கள் எப்போவுமே வந்து மிகப்பெரிய தடையாக தான் இருப்பீங்க, நீங்கள் ஒரு நன்றி கெட்ட ஜென்மம், உங்களுக்கெல்லாம் எவ்வளோ உதவி பண்ணாலுமே வந்து அது பிரயோஜனமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து ரொம்பவே கொந்தளிச்சு ரொம்பவே கடுப்பாகி பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு இனியா சொன்ன விஷயத்த கேட்டு ரொம்பவே வந்து ஷாக் ஆகுறாங்க. என்ன சொல்கிற இனியா, அப்போது பாக்கியா சொன்னது எல்லாமே உண்மைதானா, சம்மந்தி தான் இப்படிலாம் வந்து பண்ணாங்களா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமாம், அவங்க தான் பண்ணாங்க. இப்போ என்னோட வாழ்க்கை மொத்தமாக நாசமாக போச்சு. இப்போ உங்களுக்கு சந்தோஷமா? தயவு செஞ்சு இந்த வீட்டில் இதுக்கப்புறம் இருக்காதீங்க, வெளியே போயிடுங்க ஒழுங்கு மரியாதையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. பாக்கியா இனியாவை வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. பாட்டிகிட்ட அப்படிலாம் வந்து பேசாத, அவங்க வயசில் மூத்தவங்க, அவங்கக்கிட்ட மரியாதையாக பேசு இனியாம்மா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அம்மா, நீங்கள் இப்படியே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களால் வாழவே முடியாது. இந்த மாதிரி பாட்டிக்கெலாம் நீங்கள் பாவம் புண்ணியம் பார்க்குறது ரொம்பவே தப்பு. உங்கள் விஷயத்தில் அவங்க அப்படியே நடந்துக்கிறாங்க, நீங்கள் அமைதியாக இருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இனியா வந்து கண்டிப்பாக பாட்டியை விட்டு விட்டு வெளியே அனுப்புறது தான் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. பாட்டி விஷயத்தில் பாக்கியா வந்து முட்டாளாக தான் இருக்கிறாங்க. நம்ம இனியாவாச்சும் இப்படி ஒரு முடிவெடுத்தால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். வரப்போகிற எபிசோடெலாம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போக போகுது. இந்த சுதாகருக்கு அண்டு கேடுகட்ட கவுன்சிலருக்கு எல்லாருக்குமே வந்து நம்ம பாக்கியா வந்து சரியான ஒரு பாடம் கற்று தரணும். பொண்ணுங்கன்னா ரொம்பவே கேவலமாக போச்சு ஒரு சிலருக்கு, முன்னேறவே விட மாட்டாங்க, எதனால பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இப்படியே தான் இருப்பாங்க. இவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம பாக்கியா தான் ஒரு உதாரணமாக இருந்து செம்மையாக இது பண்ண போகிறாங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். பல ட்விஸ்டான விஷயங்கள்லாம் அப்கமிங் எபிசோடெலாம் நடக்க போகுதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க.